நீங்க பாத்துருக்க வில்லி அப்படிங்கிற பையனுக்கு மெடலியன் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்குதுங்க. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி ராஜா இதை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாரு. இது யாரு வச்சிருக்காங்களோ அவங்க ஆசைப்பட்டது எல்லாமே கிடைக்குங்க. இந்த விஷயம் வில்லிக்கு தெரியுமே உடனே இதை அவங்க அப்பா கிட்ட சொல்றதுக்காக போறான். அப்ப இந்த மெடலியனுக்காக அவங்க அப்பாவை கொலை பண்றதுக்காக நிறைய திருடுங்க அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. உடனே வில்லியும் ஆலியும் அந்த மெடலியனை தொட்ட அடுத்த செகண்டே இவங்க ரெண்டு பேரும் 400 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மக்களோட உலகத்துக்கு வந்துடுறாங்க. அப்போ இவங்க அங்க இருந்த மக்களை பார்க்கவுமே பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருந்த மக்களும் இவங்க ரெண்டு பேரும் மட்டும் வித்தியாசமா இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேரையும் ஆச்சரியமா பார்க்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த ஊர் தலைவர் வில்லியோட கழுத்துல அந்த மெடலியன் இருக்கிறத பார்க்கவுமே இவர்தான் இனி நம்ம ராஜ்யத்தோட ராஜா அப்படின்னு முடிவெடுத்து அன்னைக்கு நைட் இவங்க எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய விருந்து ஏற்பாடு பண்ணிருக்காங்க. அப்ப அந்த ஊர்ல இருந்த ஒரு பையன் வில்லி கிட்ட வந்து, இந்த மெடலியன் உன்னோடது இல்ல அப்படிங்கிறது எனக்கு தெரியும், மரியாதை இது என்கிட்ட கொடுத்துட்டு நீ எங்க இருந்து வந்தியோ அங்கேயே போயிரு அப்படின்னு சொல்லி மிரட்டுறான். ஆனா வில்லி அது எதையுமே கண்டுக்காம தாங்க இருக்கான். ஆனா கொஞ்ச நேரத்துல இந்த விஷயம் அந்த ஊரோட ரவுடிக்கு தெரியுமே, எப்பயுமே இந்த ராஜ்யத்தை நான் மட்டும்தான் ஆளுவேன், வேற யாரும் ஆளக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த பையன் கிட்ட இருந்து அந்த மெடலியனை பறிக்கிறதுக்காக இவன் இந்த ராஜ்யத்தை நோக்கி போறாங்க. அடுத்த நாள் இந்த பசங்க எல்லாருமே வெளியில நடந்து போய்கிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த கோப்ரா அப்படிங்கிற ரவுடி வந்து ஆலியை கடத்தி வச்சுட்டு மரியாதையா அந்த மெடலியன் என்கிட்ட கொடு, அப்படி இல்லாட்டி ஆலியை நான் கொலை பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டுறான். வில்லி வேற வழி இல்லாம அந்த மெடலியனை அவன்கிட்டயே கொடுத்துட்டு இவங்க அங்க இருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. இப்போ இந்த மெடலியன் கெட்டவன் கைக்கு போயிருச்சு. அவன் கிட்ட இருந்து அதை வாங்கினா மட்டும் தான் நம்ம ராஜ்யத்தை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறதுக்காக இந்த பசங்க எல்லாரும் ஒரு மலை மேல இருக்கக்கூடிய ஒரு முனிவரை பாக்குறதுக்காக போறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கறத நம்ம அடுத்த பாட்டுல பாக்கலாங்க.